ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி உருளைக்கிழங்குல ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணுவோம். அதில் நான் உருளைக்கிழங்கு நல்லா தொலி சீவி ஒரு 4-5 உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். அது நல்லா கேரட் சீவுறதில் நல்லா சீவி எடுத்துக்கிடுவோம். நல்லா சீவி வச்சாச்சு. இது நல்லா அலசிக்கிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா சீவி வச்சுக்கிடணும். இப்போ தண்ணியை இறுக்கி பிழிஞ்சு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இது தனியாக எடுத்து வச்சாச்சு. ஒரு துணியை வச்சு நல்லா அந்த ஈரம் இல்லாமல் நல்லா ஒத்தி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபேன் கடியில் ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க, நல்லா ஈரம் இல்லாமல் போயிடும். ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த ஸ்நாக்ஸ் செய்ய கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா காட்டன் துணியில் நல்லா ஈரத்தை நல்லா ஒட்டி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, காரத்துக்கு அரை ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். இது நல்லா உதிரியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. ஈரம் இல்லாமல் நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சுட்டு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நல்லா தனித்தனியாக அப்படி உதிரியாக எடுத்து போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா அடுப்பை நல்லா ஹையில் கூட வச்சுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா பிரட்டி விட்டுக்கிடுவோம். அந்த பபுள்ஸ் நல்லா அடங்கின உடனே எடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு இது மாதிரி நம்ம வீட்டிலே எதுனாலும் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுங்க. அதே மாதிரி மீதமுள்ளதையும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு நல்லா ஹையிலே வச்சு நல்லா பிரட்டி விட்டு எடுத்து விட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அதோடு எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். 10 நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு முடிச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.